வணக்கம், நான் சைதை மீனா பேசுகிறேன். இன்றைக்கி என்னன்னா, நாங்கள் வந்து சென்னையில் சைதாப்பேட்டையில் இருக்க சொல்ல ஜாபர்கான் பேட்டையில் வந்து விஜயான்னு சொல்லி ஒரு டென்ட்டு கொட்டா இருந்தது. அதில் போய் ஒரு தபா படம் பார்த்தோம், ஆனந்த ஜோதி படம். ஆனந்த ஜோதி அதில் வந்து எம்ஜிஆர் வந்து பிடி மாஸ்டராக இருப்பார். அவர் ஸ்டூடெண்டாக வருவார், கமல்ஹாசன் சின்ன பையனாக. அப்போ வந்து அந்த படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா, அப்போ நான் வந்து ஒரு 7-8 வயசு 9 வயசு இருக்கும். அவர் வந்து செய்யாத ஒரு குத்தத்துக்காக போலீஸ் வந்து அவரை தேடினே இருக்கும். தேடின்னு இருக்க சொல்ல இவர் வந்து அவருக்கு ஜோடி வந்து தேவிகா அம்மா. இவர் வந்து ஒரு நாள் அவர் தலைமறைவாக இருப்பார் எம்ஜிஆர். தேவிகா அவங்கள பார்க்கறதுக்காக அவர் வந்து ராத்திரி நேரம் அப்படியே மறைவாக வருவார். யாருக்கு தெரியாத கமல்ஹாசன் அழுதுன்னு இருப்பார். மாஸ்டர் எங்கே போனார், என்ன ஆனார் தெரியலையே, போலீஸ் அவரை பிடிச்சிருச்சா அப்படின்னு சொல்லி அழுதுன்னு இருப்பார். அப்போ இவர் வந்து சத்தம் கேட்டு தேவிகா அம்மா வருவாங்க. வந்து அவர் கூட பேசி நிறுத்திட்டு சாப்பிட்டீங்களான்னு கேட்டு அவர் சாப்பிடலன்னு சொன்னதும், இருங்க சாப்பாடு எடுத்துட்டு வரேன்னு சொல்லி சாப்பாடு எடுத்துட்டு வந்து அவராண்ட கொடுப்பாங்க. அவர் என்ன பண்ணுவார், அதை பிசைஞ்சு இப்படி எடுத்துன்னு போக சொல்ல, வாயாண்ட எடுத்துன்னு போக சொல்ல விசில் சத்தம் கேட்கும், போலீஸ் விசில் சத்தம். அதை அப்படியே அந்த சோறை அப்படியே தட்டில் போட்டு வராண்ட கொடுத்துட்டு தேவிகா வாண்ட கொடுத்துட்டு எம்ஜிஆர் ஓடிடுவார். இதை பார்த்துட்டு நான் வீட்டில் வந்து ஒரே ஆய, எங்கள் அம்மா வேண்டாம் எம்ஜிஆர் சாப்பிடாத போட்டாருமா, எம்மா எம்ஜிஆர் சாப்பிடாத போயிட்டு போட்டாருமா அப்படின்னு சொல்லி ஒரே அழுனா அழ, அப்படி அழுதுன்னு இருந்தேன் நான். எங்கள் அம்மா, அது இல்லைம்மா அது சினிமாம்மா, அவர் வீட்டில் சாப்பிட்ருப்பாரு படத்துக்காக அப்படின்னு சொல்லி என்னை எவ்வளோ சமாதானப்படுத்தினாங்க. இப்படி இந்த மாதிரி நான் அவரை நினச்சி கவலைப்பட்டேன். அவர் வந்து சாப்பாடு எப்படி, அவருக்கு பிடிச்ச சாப்பாடு மெய்யாலுமே எப்படின்னு சொன்னாக்கா, நாங்கள் சைதாப்பேட்டையில் இருந்தோம். அப்போ சைதாப்பேட்டையில் இருந்த ஒரு மீன் வியாபாரி கிட்ட இருந்து தான் தோட்டத்துக்கு, ராமாவரம் தோட்டத்துக்கு மீன் போகுமா. அப்போ சொல்லுவாங்க. அப்போ அவருக்கு வந்து விரால் மீன், வஞ்சிர மீன் இந்த குழம்பு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. விரால் மீன் அப்படி தண்ணியில் துள்ளும் உயிரோட. வஞ்சிர மீன் ரொம்ப பிடிக்குமா அந்த குழம்பு. அதோட வஞ்சிர கருவாடு அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. இவர் வந்து இந்த வஞ்சிர மீன், இந்த கருவாடு இதெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அது இல்லாமல் சிவாஜி ஐயாவோட சம்சாரம் கமலாம்மாவுக்கு ஃபோன் பண்ணி எனக்கு வந்து கருவாட்டு குழம்பு வச்சு கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கேட்பாராம். அதே மாதிரி சிவாஜி ஐயாவும் ஜானகி அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி எனக்கு வந்து மீன் குழம்பு வச்சு கொடுத்து அனுப்புங்கன்னு சொல்லுவார். ரெண்டு பேரும் சொல்லிப்பாங்களாம். அது இந்த மாதிரி அவருக்கு பிடிச்ச அந்த விரால் மீன், வஞ்சிர மீன், கருவாடு இதெல்லாம் போக அவருக்கு வந்து எப்போவுமே டெய்லி, நான் அப்போவே வந்து சின்ன வயசுலேயே பேப்பர்லலாம் படித்த விஷயம் என்னன்னா, கண்டிப்பாக ஒரு கப்பு கீரை இருக்கணும்னு சொல்லுவாராம். எந்த கீரையாவது டெய்லி ஒரு கீரை, நான்வெஜ் சாப்பாடு கீரை அது வேணும் அவருக்கு. அவருக்கு வந்து தான் சாப்பிட்ற அப்போவே அவர் வந்து தான் சாப்பிட்ற சாப்பாடை தான் தம் படத்துக்கு வேலை செய்கிறவங்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதெல்லாம் இருக்குது. அப்போல்லாம் வந்து அண்ணா இறந்து போகிறார். அண்ணா இறந்து போனப்போ வந்து நிறைய நிறைய பேர் வந்து எல்லா மாவட்டத்துல இருந்தும் நிறைய பேர் போகிறாங்க. கூட்டம் போய் பயங்கரமான கூட்டம். என்னதான் இருந்தாலும் நம்மளுக்கு இருக்கிற ஒரு பேராசைன்னு ஒன்று இருக்குது பாருங்க. எந்த நேரத்தில் காற்று இருக்கிறப்போவே தூத்திக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஜனங்க நிறைய இருக்கவே அந்த சாப்பாடெல்லாம் ஹோட்டலில் விலை ஜாஸ்தியாக வச்சு வச்சு விற்கிறது. இப்படி இப்படி காசு துட்டு நிறைய கொடுத்தா கூட சாப்பாடு இல்லைன்ற நிலமை வருது. அப்போ எம்ஜிஆருக்கு இந்த தகவல் போய் அவர் வந்து மூட்டை மூட்டையாக அரிசி பருப்பு எல்லாம் வரவழைச்சு ஸ்டுடியோவுக்கு அனுப்புனாராம். சத்யா ஸ்டுடியோவுக்கு அனுப்புனது அவர் அங்கே வராதையே அந்த அரிசி பருப்பெல்லாமே சமைச்சு அண்ணாவோட அஞ்சலிக்காக வந்திருந்த ஜனங்களுக்கு சாப்பாடு போட்டாங்களாம். இவருக்கு எப்பவும் அந்த குணம், அடுத்தவங்க பட்னியா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. வெயில்ல இருந்தவங்களுக்கு தான் தெரியும் இல்லையா நிழலோட அருமை. இந்த மாதிரி அசைவ உணவு, அப்புறம் சைவத்தில் கீரைலாம் அவர் சாப்பிட்டா கூட அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாப்பாடுன்னு சொன்னால் அவர் கூட உட்கார்ந்து 4 பேர் சாப்பிடும்போது சாப்பிட்ற சாப்பாடு தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. என்ன சாப்பாடு அமிர்தமாக இருந்தால் கூட அவர் கூட 4 பேர் உட்கார்ந்து சாப்பிட்டா அந்த சாப்பாடு தான் அவருக்கு பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த மதிய உணவு திட்டத்தை சத்துணவு திட்டமாக ஆக்கி சந்தோஷப்பட்டவர் அவர். அவரோட நினைவாக அந்த சின்ன தகவலை பகிர்ந்துக்கிட்டதுக்கு நீங்கள் கமெண்ட் பொட்டியில் ஏதாவது 2 வார்த்தை சொல்லுங்கள். நாளைக்கு பார்க்கலாம்.